உதகை நகர்மன்ற கூட்டத்தில் செயல்படாத ஏடிஎம்களால் பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு உபயோகம் இல்லாமல் நகராட்சி நிதி வீணடிக்கப்படுவதாக நகர்மன்ற உறுப்பினர் குற்றச்சாட்டு. நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சி மன்ற அரங்கில் மாதாந்திர நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு முன்னிலையில் நடைபெற்றது. இதில் 36 வார்டுகளை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களது வார்டுகளில் உள்ள அடிப்படை பிரச்சினைகளை குறித்து எடுத்துரைத்தனர்.
உழைப்பாங்கன்னு ஏரியா. அது கொஞ்சம் ஹாட் வாட்டர் வர மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி, அதை மெயின் சும்மா பணத்தை கொண்டு போய் வாட்டர் ஏடிஎம், இந்த தண்ணி லாரி, இதெல்லாம் எதுக்கு? அந்த தண்ணி லாரி வந்து உண்மையில மனுஷன் ஓட்ட முடியாது. அந்த பவர் ஸ்டேரிங் கிடையாது. அந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா அந்த இப்படி இருக்காங்க, திருப்புறாங்க, அந்த கஷ்டப்பட்டு திருப்புறாங்க. எந்த இடத்துக்கு லாரி போகும்னு சொல்லுங்க. இந்த வாட்டர் ஏடிஎம் எதுக்கு வச்சிருக்கீங்க? அவ்வளோ அர்ஜென்ட்டாக துரு துரு துருன்னு கொண்டு போய் பண்ணி அந்த ஏடிஎம்ல தண்ணி குடிச்ச நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட்டு 2 நாள் குடிச்சாங்க ஏதோ, அதுவும் காணும்.
அது கலெக்டரேட் இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா
இல்லைம்மா, நகராட்சியில் வச்சா நம்ம பணம் யாருது?
நம்ம தான்
மெயின்டெனன்ஸ் பண்ண இல்லைன்னா அது வேணாம், அது வேணாம்னாக்க நமக்கு என்னன்னா ஏற்கனவே இருக்க டப்பாங்கெல்லாம் போடுறதுக்கு இடம் இல்லை. அதை எடுத்து வந்து எங்கே போட போறீங்க? அங்கே தான் போட போறீங்க. எதுக்கு பணம் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க?
அதை ஆய்வு பண்ணிக்கலாங்கண்ணா.
வந்து கான்ட்ராக்ட்காரன் சார், யாருக்கும் தெரியாமலாம் பண்ணுறதில்ல, தெரிஞ்சுதான் பண்ணுறான். நகரமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியறதில்ல ஆச்சுங்களா? எந்த நேரத்தில் ஃபாரஸ்ட்ல குழி இருக்கிறத கொண்டு போய் குப்பை கொட்டிட்டு மண்ணு லோடு அடிச்சு மூடிருக்காங்க. இது வேணா நான் ஒன்று ரெண்டு மூணு நெக்ஸ்ட் வீக்கில் நான் ரெண்டு மூணு பேர் கொடுத்து நான் ப்ரூவ் பண்ணுறேன். இதை இப்போ டிஎஃப்ஓ கன்சர்வேட்டர் தெரிஞ்சு இல்லை கவர்மெண்ட் தெரிஞ்சாலே ஏற்கனவே அனிமல்ஸ் ஆகுது, தண்ணி பிளாஸ்டிக்னு சொல்லி நேற்று கலெக்டருக்கு இது போட்டிருக்காங்க ஹைகோர்ட்டில். இப்போ இது நகராட்சி மேலே போடுறதுக்கு யார், அதுக்கு யார் பலிகடா? தின்றவன் ஒருத்தன், எல்லாம் சேர்ந்து இதை பாதிப்பாங்க. அவனால வேலை செய்ய முடியும். நீங்கள் அதை ஆய்வு பண்ணுமா இல்லையா சார்? இன்ஜினியரிங் செக்ஷன் இல்லையா? இல்லை நம்ம போய் அதை பார்க்கணும், என்ன செய்யறான் ஏது செய்யறான்னு வந்து.
அந்த கார்டனை வந்து ரெண்டு பண்ணி அதுல ஒரு ரோடை போட்டு ஒரு வரலாற்று சின்னத்தை அழிப்பதற்கு வந்து எப்படி வந்து பண்றாங்க? நான் என்ன சொன்னது தெரிஞ்சுங்களா சார்? அந்த ரோடை நாசக்கேடு பண்ணி அந்த கார்டன் அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. எல்லாம் பெங்களூர் சிட்டி, ஊட்டியை வந்து கார்டன் சிட்டி ஆக்கணும், அதாக்கணும், இதாக்கணும், அங்க 20 லட்சம் கொடு, இங்க 50 கோடி கொடுன்னு சொல்லி நம்ம வந்து ஒதுக்கிட்டு இருக்கோமே. யாரை கேட்டு பண்றாங்க? யார் பண்றாங்க? யாருக்கெல்லாம் நாமெல்லாம் பொறுப்பு. எந்த தலை யாரா இருக்கட்டுங்க, யாரை கேட்டாங்க?
அந்த ஏரியா கவுன்சில் நம்ம கிடையாது. நாங்கள்.
எம்பி.